ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் முள்ளங்கி கீரை எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ரொம்பவே சத்தானது இந்த முள்ளங்கி கீரை. நான் வந்து ஒரு கட்டு முள்ளங்கி கீரை வாங்கியிருக்கேன். அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த கீரையை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கீழ் பகுதி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேல் பகுதியில் இருக்கிற இதை நம்ம வந்து கட் பண்ணணும். ரொம்ப தண்டு ஜாஸ்தியாக இருக்கும், அது வேகவும் வேகாதது. அதனால் கீழ்ப்பகுதியில் இருக்கிறது கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் ரெண்டு நீள்வாக்கில் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் காஞ்ச மிளகாவோ இல்லை மிளகாய் தூளை கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஆனியன் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் இந்த ஆயிலில் நல்லா வதங்கட்டும். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். நான் ஒரு கட்டு முள்ளங்கி கீரை வாங்கி அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அலசிட்டு இதில் வந்து சேர்த்துக்கணும். கீரை பார்க்குறதுக்கு நிறைய இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் வதங்கிருச்சுன்னா கம்மியாக தான் வரும். வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நல்லா வெந்து வந்துடும். கீரை சீக்கிரமாக வெந்துடும். தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு, கீரையும் வெந்துருச்சு. இப்போது வேர்க்கடலை பவுடர் தூவி இறக்கிட வேண்டியது தான். வேர்க்கடலை பவுடரும் போடலாம், அப்படி இல்லை அப்படின்னா நம்ம தேங்காய் துருவியும் நம்ம போட்டுக்கலாம். நம்மளோட விருப்பம்தான். அவ்வளவுதான், சூப்பரான முள்ளங்கி கீரை ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோடு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரசம் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.